வணக்கம். பிடி நியூஸ் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் இளைஞர் காங்கிரஸ் சார்பாகவும் வாலாஜா நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் எங்களுடைய வருங்கால பாரத பிரதமர் அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் விழா வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் அருகிலுள்ள மகாத்மா காந்தி சிலை அருகில் சிறப்பான முறையில் பிறந்த நாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜா அசேன் அவர்கள் வருகை தந்து கேக் வெட்டி சிறப்புரையாற்றினார்கள். அவருடன் முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் டி பாலகிருஷ்ணன் அவர்களும் மாநில மனித உரிமை கழக துணைத் தலைவர் அன்பு சகோதரர் லாலாப்பேட்டை எல் எம் கோட்டீஸ்வரன் அவர்களும் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் நியாஸ் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். இதிலே இளைஞர் காங்கிரஸ் புதிதாக ராணிப்பேட்டை மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் திருமதி சர்மிளா லீலா கிருஷ்ணன் அவர்களும், திமிரி ஒன்றிய தலைவர் லீலா கிருஷ்ணன் அவர்களும் மற்றும் மாவ ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பு தம்பி வாலாஜாப்பேட்டை ஹவுசிங் போர்டு அருண்குமார் அவர்களும், சோளிங்கர் தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களும், வாலாஜாபேட்டை சேர்ந்த அன்பு தம்பி ராணிப்பேட்டை இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் மகேஷ்குமார் அவர்களும் மற்றும் ஓபிசி பிரிவை சேர்ந்த பத்மநாபன் அவர்களும், மாவட்ட தலைவர் ஓபிசி மொய்தீன் அவர்களும், நந்தகுமார் மாவட்ட துணைத் தலைவர் ஓபிசி அவர்களும், பாரதிவேலு மாவட்ட செயலாளர் செல்வா துணைத் தலைவர் தொகுதியினுடைய துணைத் தலைவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டார்கள். மற்றும் இந்த விழாவிலே வாலாஜாபேட்டை நகர காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கௌரவ தலைவர் அண்ணன் எம் ஏ பலராமன் அவர்களும், கட்டிட என்ன என்ன பொறுப்புனா கட்ட கட்டுமான தொழிலாளர் தலைவர் அண்ணன் சம்பத் அவர்களும், நகர செயலாளர் அர்ஜுனன் அவர்களும், நகர செயலாளர் பி ஜே ரமேஷ் அவர்களும் மற்றும் டைலர் கோபி பூக்கடை அருள் அவர்களும், டைலர் கிருஷ்ணன் நகர பொருளாளர் அண்ணன் சுந்தரராமன் அவர்களும் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஏராளமான பெரியவர்கள் கலந்து கொண்ட
மாவட்ட
அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த எங்களுடைய ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் அண்ணன் பஞ்சாசரம் அவர்களும், விசாரத்திலிருந்து வருகை தந்த அமானுல்லா பாகவி நிசாத் மற்றும் இளைஞர் காங்கிரஸை சேர்ந்த அன்பு தம்பிகள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு எங்களுடைய ராகுல் காந்தி பிறந்த நாள் விழா கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் நகர காங்கிரஸ் தலைவர் பூக்கடை மணி அவர்கள் வரவேற்று நன்றி கூறினார். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
காந்தி மாலை போட்டு.